நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன். என் பேர் ஜேசுதாஸு. ஃபாதர் பாஸ்புக் ஃபாதர் தனசாரி ஃபாதர் ஃபாதர் ஜேசுதாஸ் நான் தான். நான் கம்பெனி வச்சுருக்கேன், கோயம்புத்தூர் ரோலிங் சென்டர் கம்பெனி வச்சுருக்கிறேன். இந்த வாரத்தில் வெள்ளி திங்கக்கிழமை காலையில் ஒரு ஏழரை மணிக்கு என் கம்பெனி ஸ்டாஃப் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி அழுதுகிட்டே சொன்னார். பையன் ஒரிசாக்கார பையன், ஃபேமிலியெலாம் ஒரிசாவில் இருக்குது. வேலைக்கு வந்துட்டு இருக்கும்போது ஒரு தவுள் அவங்க வீட்டிலேருந்து வருது. பிள்ளை கீழே விழுந்துட்டா, ஒரு நாலு வயசு பிள்ளை. அவங்க பிள்ளை தலையில் அடிபட்டுருச்சு, பேச்சு மூச்சு இல்லை, ஒரு சுயநிலவும் இல்லை. பையன் அழுதுட்டு எனக்கு ஃபோனில் பேசுகிறான் ஸ்டாஃபு. நான் சொன்னேன், கிறிஸ்தவ பையன்தான், நீ கவலைப்படாதடா, நான் சந்தியாப்பட்ட வேண்டிக்கிறேன், நீ போய் சர்ச்சுக்கு போய் ஜெபம் பண்ணி ஜெபமாலை சொல்லிட்டுரு, நீ கோயில் விட்டு வெளியே வராத, தவுள் நல்ல தவுள் வந்த பிறகு நீ கோயில் விட்டு வெளியே வந்தால் போதும், நான் கோயிலில் வேண்டிக்க நானும் வேண்டிகிட்டே இருந்தேன், கோயிலில் வேண்டிகிட்டு இருந்தேன். எங்கள் வீட்டில் வந்து ம மெழுகுதிரி வச்சு சாமி சாமி கும்பிட்டுருந்தேன். ஒரு ப காலைல ஏழரை மணிக்கு ஃபோன் வந்தது. நைட்டு மத்தியானம் ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கு ஃபோன் பண்ணி, சார் வந்து லேசாக கா கால் மட்டும் அசையுது சார், தவுள் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே இருந்தாங்க. ஒன்றும் கவலைப்படாதப்பா, கவலைப்படாத, நல்லபடியாக ஆண்டவர் குணமூத்துவார், சாந்தி சந்தியாபுரம் ஆண்டவர்கிட்ட பிறந்து பேசுவார்னு சொன்னேன். மணி நாலு மணிக்கு ஃபோன் பண்ணி கல் முழிச்சு பார்த்தாரு சார், பார்த்து தவுள் வந்து சார், பிள்ளை வந்து இப்போ வந்து அழுகுது சார்னு சொன்னோடனே சந்தியாபுரே நன்றி அப்படின்னு சொன்னேன் நான். கவலைப்படாதப்பா, உங்கள் பிள்ளைய ஆண்டவர்கிட்ட பறந்து பேசியிருக்காரு, சாந்தியப்பார் மாதாட்ட பறந்து பேசியிருக்காரு, துவையிட்ட பறந்து பேசியிருக்காரு, உங்கள் பிள்ளைக்கு வந்து நல்லபடியாக சுகத்தை கொடுத்துக்காக அந்த சந்தியாப்பருக்கு நன்றி சொல்லுங்கன்னு சொன்னேன். நானும் நன்றி சொன்னேன். ஏன்னா மொதல் குழந்தை வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்த குழந்தை ஒரு மாதம் முன்னாடி இறந்து போச்சு. அந்த பையன் இங்கே இருந்தால் குழந்தை அங்கே இருந்தது, தாய் அங்கே இருந்துச்சு. அந்த குழந்தைய பார்க்க கூட பண்ண போகலை. இது ரெண்டாவது குழந்தை. மூணாவது குழந்தை இப்போ ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஆண் குழந்தை பிறந்து நான் கூட சாட்சி சொன்னேன். அதனால் அந்த பிள்ளைக்கு நல்லபடியாக உயிர் பிச்சை கொடுத்த சந்தியாபுருக்கு கோடான நோடு நன்றி, ஆண்டோட்ட பறந்து பேசுறதுக்கு நன்றி, மாதாவுக்கு நன்றி பேசுறதுக்கு நன்றி, பரிசாவுக்கு பறந்து பேசுறதுக்கு கோடான ஓடி சந்தியாபுருக்கு நன்றி நன்றி நன்றி. Thank you Jesus. மரியே வாழ்க, அல்லேலூயா.
என் பேர் தானே, நான் இந்த ஊர் தான். பிஎஸ்என்ஏ இன்ஜினியரிங் காலேஜில் சீட்டு கிடைக்கணும்னு சந்தியாப்பர்ட்ட வேண்டியிருந்தேன். அதே போல் ஸ்போர்ட்ஸ் கோட்டா மூலம் எனக்கு ஃப்ரீ சீட் கிடச்சிருச்சு. இந்த புதுமையை புரிந்த சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி, மாதாமாவுக்கு நன்றி, ஏசப்பாவுக்கு நன்றி.
என் பேர் மத்தியாஸ் மேரி. நான் வந்து இலுப்பூர். என் பசங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு ஆறு மாதமாவே உடம்பு ஃபுல்லாக அரிப்பாக இருந்துச்சு. நான் வந்து இங்கே வந்து வேண்டிக்கிட்டேன். வேண்டிக்கிட்டு இந்த அருமருந்தை தேய்ச்சேன். அப்படி இருந்தும் சரியாக வரலை. ஹாஸ்பிட்டலுக்கும் நிறைய டைம் கூட்டிகிட்டு போயிட்டேன், அதுலேயும் சரியாக வரல. இதுக்கிடையில் என் வீட்டுக்கார் வந்து ஃபாரினில் இருக்காங்க. அவங்களும் இங்கே லீவுக்கு வந்துட்டு இங்கே இருக்கிற வரையிலும் அவங்களுக்கு அரிப்பு இல்லை, எதுவுமே இல்லை, நல்லா இருந்துச்சு. ஊருக்கு போ அங்கே போனதுக்கப்புறம் மறுநாள்லேருந்து என்னால் அரிப்பு தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் இங்கேருந்து நான் மருந்து மெடிசன் எதுவும் வாங்கி கொடுத்து விட்டேன். டாக்டர்கிட்ட கேட்டு வாங்கி கொடுத்து விட்டேன். அது போட்டதுக்கப்புறம் இன்னும் அளவுக்கு அதிகமாக அரிப்பு அரி ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் போன புதன்கிழமை நான் வந்து ஒரே உறுதியாக வேண்டிக்கிட்டேன், சந்தியாகப்பரையா என் பிள்ளைங்களுக்கு என்னோடய கணவருக்கு எல்லாருக்குமே வந்து அரிப்பு பிரச்சனை இருக்கக்கூடாது, நான் வியாழக்கிழமை வந்து நான் சாட்சி சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி இன்றைக்கி மூணு பேரும் நல்லா சந்தோஷமாக எந்த ஒரு அரிப்புங்கிறது இல்லாமல் நல்லபடியாக குணமாயிட்டாங்க. அதை நான் செய்து கொடுத்த சந்தியாகப்பருக்கும் அடைக்கலம் மாதா எல்லாத்துக்கும் கோடான கோடி நன்றி.
என் பேர் எட்வின் ஜோ, கருங்கல்பட்டியிலேருந்து வர்றேன். திங்கக்கிழமை எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப வயிற்று வலி, ராஜராஜேஸ்வரி ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்துருந்தோம். அப்போ ஸ்கேன் பண்ணி பார்த்ததில் கல் இருக்குன்னு சொன்னாங்க. ஒரு ரெண்டு நாள் வெயிட் பண்ணுங்கள், ஆப்ரேஷன் பண்ணுன்னு சொன்னாங்க. நேற்று சந்தியாகப்பர் எண்ணெயை நான் தடவி விட்டு இந்த மாதிரி கல் கரையுன்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன். நான் வந்து சாட்சி சொல்கிறேன்னு வேண்டிக்கிட்டேன். இப்போ நேற்று சாயந்தரமாக ஒரு ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்தாங்க. அதில் கல் கரைஞ்சி வந்துருச்சுன்னு சொன்னாங்க. சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
என் பேர் கவிதா மேரி. நான் கோயிலப்பட்டியிலேருந்து வரேன். எனக்கு நியூட்ரஸ் ப்ராப்ளம் இருந்தது. அப்போ நான் சந்தியாப்பட்ட வந்து வேண்டிக்கிட்டு எனக்கு இப்போ நான் நல்லபடியாக வேலைக்கும் போகிறேன், நல்லபடியாக இப்போ இருக்குது. சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.
என் பேர் மார்த்தா. நான் மதுரையிலேருந்து வாரேன். என் மகனுக்கு கிட்னியில் கோளாறாக இருந்துச்சு. அடுத்து ரத்தத்தில் உப்பு சத்து இருந்ததுனால ரொம்ப மனசுக்கு வேதனையாகவும், இது உப்பு சத்து வந்து இது யூரியாலையும் இருந்துச்சு. நான் மொதல் ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி இங்கே வந்து வேண்டிட்டு போனேன். என் மகனுக்கு இப்போ யூரியா நார்மலாகுது. ரத்தத்தில் மூணு பாயிண்ட் உப்பு சத்து குறைஞ்ச கிருபைக்காக இயேசு கிறிஸ்துக்கு நன்றி, தூய ஆவியாருக்கு நன்றி, சந்தியா யாப்பருக்கு நன்றி.
கொடுத்துருக்கேன். அது பால் சென்டர் வச்சுருந்தது. போன சனிக்கிழமை சாயங்காலம் பாலை வாங்கிட்டு மயக்கம் போட்டு விழுந்தது. பிபி நூற்றி எண்பது டிகிரியாக இருந்தது. அது கலையரசன் ஹாஸ்பிட்டல் சேர்த்துருந்தோம், பார்க்க முடியாது என்று சொல்லியிருந்தாங்க. ஸ்கேன் பண்ணி பார்த்ததில் வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்ததுலேருந்து இப்போ அவங்களுக்கு இப்போ மூளையில் நரம்பில் ரத்தம் கட்டி இருக்குது, ஒரு இதய வாழ்வு நாலில் ஒரு வாழ்வு சுருங்கி இருக்குது, அதனால் இப்போ காப்பாற்ற முடியாதுன்னு சொன்னாங்க. சந்தியாபுரம் வாங்கி ரத்தம் இந்த தீர்த்தத்தை கொடுத்தாங்க. அது வந்து இப்போ காவேரி ஆஸ்பத்திரியில் வைத்திருக்கேன். இப்போ ஒரு காலும் கையும் வராமல் இருக்கின்றது. உயிரை கூட கொஞ்சம் சுயநலம் இருக்குது. அதனால் நான் சாட்சி சொல்கிறதுக்காக நான் வந்து சந்தியாபுரத்தை வேண்டியிருந்து அந்த இது சாட்சி சொல்கிறேன். இன்னும் ஒரு ஒரு காலும் கையும் வராமல் இருக்கிறது பூர்ண குணம் ஆகிடுச்சுன்னா சந்தியாபுரத்துக்கு நான் கோடான கோடி நன்றியினை தெரிவிக்கிறேன்.
நான் திருச்சியிலேருந்து வரேன். எனது பேர் ஆரோக்கியசாமி. எனது பெயர் ஆரோக்கியசாமி. திருச்சி பிஹெச்சில் வேலை பார்த்துட்ருக்கேன்.
இதோட ஏழாவது வாரம் இங்கே வந்துக்கிட்டு இருக்கேன். அஞ்சாவது வாரம் வரப்போ எனக்கு கால் சரியான வலி. ஆனால் அன்றைக்கி நைட்டே போகிறப்ப சரியாயிருச்சு. அதுக்கப்புறம் போன வாரம் வந்தேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து அங்கே யூனியன் எலெக்ஷனில் நின்னார். அவர் ஆறு யூனியன் ஒரு அணியும் இவர் தனியாக ஒரு ஆளும் நின்னார். அதில் வந்து ஆறு யூனியனில் வந்து எழுபத்தாறு ஓட்டும், இவர் தனியாக நின்று எழுபத்தாறு ஓட்டு வாங்கினார். வாங்கி குலுக்கல் முறையில் அவர் வெற்றி அடைஞ்சிட்டார். இதுக்காக சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி. மரியே வாழ்க.
என் பேர் தீபா. நான் ஆரியனூர்லேருந்து வரேன். எங்கள் பாப்பாவுக்கு போன வருஷம் ப்ரேயரில் நிற்கும்போது மயக்கம் போட்டு கீழே விழுந்ததில் பின்னாடி அடிபட்டுருச்சு. அது அப்போக்கி ஒன்றும் தெரியல. ஆனால் இப்போ தலை வலிக்குதுன்னு சொல்லி இந்த ஒரு வாரமாக ரொம்ப அழுக ஆரம்பிச்சிச்சு. அப்போ நாங்கள் ஜிஹெச்சில் போய் ஸ்கேன் பண்ண எம்ஆர் ஸ்கேன் எடுக்கணும்னு சொன்னாங்க. அதில் எடுத்து பார்த்ததில் நான் ரொம்ப நம்பிக்கையோடு நான் போனேன். சந்தியாப்பர் எண்ணெயும் தீர்த்தமும் ஸ்கேன் பண்ணுறதுக்கு முன்னாடி கொடுத்து கூட்டிகிட்டு போயிருந்தேன். ஆனால் மறுநாள் ஸ்கேனில் நார்மல்னு வந்துருந்துச்சு. சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றிகள்.
புனிதா, எனது ஊரும் டாலம். என்னோட மருமகனுக்கு முப்பது ஆண்டுகளாக கேஸு ஒரு இன்ஸ்பெக்டர் அடித்த கேஸு முடியவில்லை. நான் கழிஞ்ச மாதம் ரெண்டு வாரம் வந்து சந்தியாப்பருடைய விண்ணப்பம் வேண்டு வேண்டினேன். எனக்கு எல்லா தடையும் சந்தியாப்பர் முடித்து தந்ததற்காக கோடான கோடி நன்றி. அது மட்டும் இல்லாமல் என்னோட மக வெளிநாட்டில் போய் மூணு மாதம் வேலை வாய்ப்பு இல்லை. இப்போ சந்தியாப்பர் என்னோட மகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு தந்ததற்காக கோடான கோடி நன்றி. அது மட்டும் இல்லாமல் என்னோட கணவன் இன்று மருத்துவமனையில் இருக்கார்கள். அனைத்து தேவைக்கும் அன்றன்ற தேவைக்கு மருத்துவமனைக்கு அந்த சந்தியாகப்பர் என்னை எப்படி வழி நடத்துகிறார்கள் எனக்கே தெரியவில்லை. அதற்காக கோடான கோடி நன்றி. மீண்டும் என்னுடைய கணவனை காரில் நல்ல விடுதலை கொடுத்து சந்தியாகப்பர் என்னை குணமாக்கி இந்த ஆலயத்திலே சாட்சியாக நிறுத்த வேண்டும் மன்றாடுகிறேன். நன்றி.
என் பேர் அருள்மேரி. நான் வக்கம்பட்டியிலேருந்து வாரேன். எனக்கு இருபத்தி ஏழு வருஷமாக வவுத்து வலி தீராத வவுத்து வலி வந்துச்சு. போன வாரம் என் மகி வந்து இந்த எண்ணெயை வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. கொடுத்து பூசுமா உனக்கு வயிற்று வலி விட்டுரும்னு சொன்னார். போன வாரம் சொன்ன நிமிஷமே அந்த எண்ணெயை எடுத்து என் வயிற்றுல பூசினேன். அப்பயே எனக்கு வயிற்று வலி விட்டுருச்சு. விட்டதுனால நான் உடனே வந்து நான் சாட்சி சொல்கிறேன், சந்தியாகப்பரே எனக்கு இன்னமும் நல்ல முறையில் குணமாகணும், நான் உனக்கு வந்து சாட்சி சொல்றேன்னு போன வாரம் தான் சொன்னேன். சொன்ன நிமிஷமே நான் இந்த வாரம் வந்துட்டு நான் சாட்சி சொல்லிட்டு சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
நான் முள்ளிப்பாடியிலேருந்து வரேன். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் ரொம்ப கஷ்டம் பிரச்சனையினால என் வீட்டுக்கார் வச்சிருந்த டூ வீலரை விற்றுட்டாங்க. அதுலேருந்து எங்கே வெளியில் போனாலும் வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை, மனசு கஷ்டமாக இருக்கும். நான் சந்தியாகப்பர்ட்ட வந்து வேண்டிக்கிட்டேன். இப்போ போன வாரம் நாங்கள் புதுசாக டூ வீலர் வாங்கிட்டோம். என் வேண்டுதலை கேட்டு நிறைவேற்றின சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
சந்நிதி வந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே, வந்தனம் தந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே.